ஓட்டுநர்களின் வாகனம் ஓட்டும் நேரங்களின் வாராந்திர தரவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க ஒய் அச்சுல ஓட்டுநர்களோட பெயர்களும் எக்ஸ் அச்சுல அவங்க ஓட்டுன நேரம் மணி நேரத்திலையும் கொடுத்திருக்காங்க. எக்ஸ் அச்சுல ஒரு அலகு அப்படிங்கிறது ஐந்து மணி நேரமா கணக்கிடப்பட்டிருக்கு. வினா எண் ஒன்று, ஓட்டுநர்களின் மொத்த ஓட்டு நேரம் எவ்வளவு? எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு நேரம் வாகனம் ஓட்டியிருக்காங்கன்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம கொடுக்கப்பட்ட தரவுகள் எல்லாத்தையுமே கூட்டணும். அப்ப மொத்த நேரம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆதவன் ஓட்டிய நாற்பத்தி ஐந்து மணி நேரம், சேகர் இருபத்தி ஐந்து மணி நேரம், குமரன் முப்பத்தி ஐந்து மணி நேரம், அன்பு பதினைந்து மணி நேரம், பூபதி நாற்பது மணி நேரம். இது எல்லாத்தையும் சேர்ந்து கூட்டினா நூற்றி அறுபது மணி நேரம் கிடைக்குது. அப்ப மொத்த ஓட்டு நேரம் நூற்றி அறுபது மணி நேரம். ஆப்ஷன் ஏல கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, ஆதவன் மற்றும் அன்பு இருவரும் வாகனம் ஓட்டிய நேரங்களின் கூடுதலின் ஐம்பது சதவீதம் எவ்வளவு? ஆதவன் பாருங்க நாற்பத்தி ஐந்து மணி நேரம், அன்பு பதினைந்து மணி நேரம். அப்ப நாற்பத்தி அஞ்சு பிளஸ் பதினஞ்சோட ஐம்பது சதவீதம். நாற்பத்தி அஞ்சு பிளஸ் பதினஞ்சுனா அறுபது. ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறத நம்ம ஐம்பது பை நூறு அப்படின்னு எழுதிக்கலாம். ஐம்பது ஒரு முறை, நூறு ரெண்டு முறை. அப்ப அறுபது பை ரெண்டுன்னு கிடைக்கும். அடிச்சு கொடுத்துட்டா விடை முப்பது. அப்ப ஆப்ஷன் பி முப்பது மணி நேரம் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் மூன்று, குமரன் வாகனம் ஓட்டிய நேரத்திலிருந்து இருபது சதவீதத்தை குறைத்தால் அவர் எத்தனை மணி நேரம் வாகனம் ஓட்டியிருப்பார்? குமரனுக்கு நேரா பாருங்க, முப்பத்தி ஐந்து மணி நேரம். அப்போ அந்த முப்பத்தி ஐந்து மணி நேரத்துல இருபது சதவீதம் அப்படின்னா இருபது பை நூறு. இதை நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா இருபது ஒரு முறை, நூறு ஐந்து முறை. அப்போ முப்பத்தி அஞ்சு இன்ட்டு ஒன்னு பை அஞ்சுன்னு கிடைக்கும். அடிச்சு கொடுத்துட்டோம்னா ஏழு. அப்போ குமரன் வாகனம் ஓட்டிய நேரத்திலிருந்து இருபது சதவீதத்தை குறைச்சா கிடைக்கிறது இருபத்தி எட்டு மணி நேரம். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.